உணர்வுகளையும் மன எழுச்சிகளையும் மேலாண்மை செய்தல், மேனேஜிங் ஃபீலிங் அண்ட் எமோஷன்ஸ். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. ஒரு கீரி பிள்ளைய தன்னுடைய குழந்தை மாதிரி வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையோட சேர்த்து அந்த கீரி பிள்ளையுமே குழந்தை மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அந்த குழந்தையவ கீரி பிள்ளையையும் அவங்க வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த கீரி பிள்ளையும் அந்த குழந்தைய அன்பாக பார்த்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த அம்மா தண்ணி எடுக்கிறதுக்காக கீரி பிள்ளைய தன்னுடைய குழந்தைய பார்த்துக்க வச்சுட்டு கிளம்பி போனாங்க. ஆனால் அந்த கீரி பிள்ளை என்ன பண்ணுது, அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு ஒன்று அந்த குழந்தைய கடிக்க வருது. அதோட அந்த கீரிப்பிள்ளை போராடி அந்த குழந்தைய காப்பாற்றிடுது. அதை முடிச்சுட்டு வந்து தன்னுடைய அம்மா வராங்களா அப்படின்னு சொல்லி அந்த கீரிப்பிள்ளை வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கு. அப்போ அந்த அம்மா வராங்க. ஆனால் அது வாயில் இந்த ரத்தத்தெல்லாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அதுதான் தன்னுடைய குழந்தைய கடிச்சிச்சு அப்படின்னு. ஒரு குழந்தை மாதிரி உன்னைய வளர்த்தாலும் நீ என்ன பண்ணிட்ட, என்னுடைய குழந்தைய கடிச்சிட்டியா கொன்னுட்டியான்னு சொல்லி ஆத்திரத்தில் அவங்க அறிவை இழந்துட்டாங்க, யோசிக்கிறத மறந்துட்டாங்க, அவங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தவறிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கீரி புள்ள மேலே அந்த குடத்தை போட்டு அதை கொன்னுட்டாங்க. அந்த ஆத்திரத்தில் அவங்க என்ன செய்கிறோன்னு தெரியாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தா அந்த குழந்தை நிம்மதியாக அது தூங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், ரொம்ப அதிர்ச்சியாக ஆயிடுச்சு. ச்சே, நம்ம எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம், நம்ம அருமையான ஒரு குழந்தை மாதிரி வளர்த்த அந்த கீரிப்பிள்ளை இழந்துட்டோமே நம்முடைய ஆத்திரத்தினால அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் யோசிக்காம நம்ம இவ்வளோ பெரிய இழப்பை நம்ம அடைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் சந்தோஷமான நிலைமையில கூட நம்ம அளவுக்கு மீறி நம்முடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்ட ஆரம்பிச்சிடுவோம். இந்த வீலிங் செய்யறது, அப்புறம் படிக்கட்டுகளில் பயணம் செய்யறது, நம்ம ஆபத்தான இடங்கள்ல இருந்து செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிடுறது. எப்பவுமே சந்தோஷியாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எந்த உணர்வாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்த தெரியலன்னா நமக்கு இழப்பு தான் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கும். எந்த உணர்வுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஒரு சமயம் குரு என்ன பண்ணாரு, தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரைகள் சொல்லிட்டு இருக்காரு. அவர் வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு செயல்தான். அப்போது அவரை பிடிக்காத ஒரு நபர் என்ன செய்கிறாரு, வந்து அவரை கண்ணா பின்னான்னு திட்டுறார், இழி சொற்களால் பேசுகிறார். ஆனால் அதை அவர் கவலைப்படலை, அவர் அதுக்கு பதிலும் சொல்லலை. அவர் என்ன செய்கிறாரு, அமைதியாக கேட்டுட்டு பேசாமல் விட்டுறாரு. அப்போ அவருக்கு பழம் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி அதை பார்த்துட்டு வந்து அந்த குரு கிட்ட கேட்குறாங்க, ஐயா அவர் தான் உங்களை இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாரே, நீங்கள் அதுக்கு பதிலே சொல்லலையே, ஏதாவது சொல்லலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா, நீ கொண்டு வந்த இந்த பழத்தை நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிட்டா அது என்ன சேரும்? நான் வேண்டான்னு சொல்லிட்டா என்ன செய்வ? நான் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி தான் அவர் சொன்ன சொற்களை நான்லாம் எடுத்துக்கலாமா, அப்போது அவருக்கு தானே அது போய் சேரும், அதை அவர் உணரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். என்னை அது எதுவும் பாதிக்காது அப்படின்னு சொன்னாராம். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயம். இப்படித்தான் நமக்கு நேரக்கூடிய நல்லதையும் துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நம்ம சமமாக பாவிச்சு கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்.